வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, இந்த ஜூலை ஃபர்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் ஒரு ஜிஓ விட்டுருந்தாங்க. ஸோ உங்களுடைய லேண்ட் regularisation ஆகாமல் இருந்ததுன்னா த்ரூ இந்த சைட் மூலிமா regularisation பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஒன் இயர் பிஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஒன் இயர் இருந்ததுங்க. ஸோ நிறைய பேர் அதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அந்த ஐநூறுரூபா கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட அது regularisation பண்ணிக்கிட்டாங்க சில சைட்டு. ஸோ இண்டிவிஜுவல் லே அவுட்டாக இருக்கலாம், இல்லை ப்ரமோட்ரு சோல் ஹோல் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிற plot ஆக இருக்கலாம், இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு எட்டு சென்ட் பன்னெண்டு சென்ட் இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களா இருக்கலாம். ஸோ அவங்க எல்லாமே வந்து என்ன பண்ணிக்கலாம், இதன் மூலியமா வந்து ஐநூறு ரூபாயை கட்டி நம்ம ரெகுலரைசேஷனுக்கான இனிஷியேட்டிவ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ பண்ணிட்டு இதனுடைய அக்னாலஜ்மெண்ட்டை பிரிண்ட் போட்டு இதில் கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் பஞ்சாயத்துலையோ இல்லை டவுன் பஞ்சாயத்தோ இல்லை நகராட்சியிலையோ நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க payment மோடு சொல்லுவாங்க, அதை வச்சு நீங்கள் அமௌண்ட்டு கட்டிக்கலாங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இதுக்கு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கு இப்போ நான் சொல்கிற டாக்குமெண்ட்லாம் ஃபஸ்ட்டு, அப்ளை பண்ணுறதுக்கு சில டாக்குமெண்ட் சொல்லிடுறேங்க. ஸோ அந்த ஐநூறுரூவா கட்டுறது வந்து சலான் மூலியமாக கட்டலாம். என்னோட இதில் வந்து sold plot நம்பர் இருக்குது, மற்ற layout இருக்குது, அதில் வச்சு நான் ஐநூறுரூவாயை சலான் மூலியமாக போன வருஷம் கட்டினேன், இப்போ கட்டிக்கலாமா அப்படின்னா இப்போ கட்டுறதுக்கு வந்து இந்த online ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ ஐநூறுரூவா வந்து நீங்கள் சலான் மூலியமாக கட்டினா ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ எதுக்குன்னு பஞ்சாயத்தில் இன்ஷூர் பண்ணிக்கோங்க, நீங்கள் கார்பரேஷனாலும் இங்கே இன்ஷூர் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணதுக்கப்புறம் online மூலியமாகவே ஐநூறு ரூபாய் கட்டி கொண்டு போய்க்கோங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை இந்த ஐநூ ஐநூறு ரூபாய் கட்டுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து லேண்ட் டாக்குமெண்ட். உங்களுடைய லேண்ட் டாக்குமெண்ட்டை நீங்கள் சாஃப்ட் காப்பியாக பண்ணி வச்சுக்கோங்க. சாஃப்ட் காப்பியாக பண்ணுறதுக்கு மொபைலில் வந்து ஸ்கேனர் ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் டாக்குமெண்ட். பேரண்ட் டாக்குமெண்ட்ல என் நம்பர் ஆஃப் பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்கலாம். உதாரணம் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வாங்கியிருப்பீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து இன்னொருத்தர்கிட்ட இருந்திருக்கும், ரெண்டாயிரத்தி பதினாறுல இன்னொருத்தர்கிட்ட இருந்திருக்கும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இன்னொருத்தர்கிட்ட இருந்திருக்கும். ஸோ இதுல எது நாம எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாவது அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தாம் தேதி இதுக்கு முன்னாடி எந்த பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்குதோ அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டாவே போதுமானது. ஸோ அந்த டாக்குமெண்ட் வந்து டேட் ஆஃப் ரிஜிஸ்டர் அதை என்ட்ரி பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த டாக்குமெண்ட். ஸோ அதனால நீங்கள் வேற எந்த ஒரு சாஃப்ட் காப்பியாக இதை பண்ணணுங்கிற நெசிட்டி இல்லை. வேற எந்த டாக்குமெண்ட் பேரண்ட் டாக்குமெண்ட்டையும் இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணுங்கிற நெசிட்டி இல்லைங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதிக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் ஆன உங்களுடைய ரேண்ட் ரிஜிஸ்டர் ஆன டாக்குமெண்ட்டு அதுதான் மஸ்ட்டுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்கு அப்புறம் தான் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னா பாசிபிலிட்டி இல்லைங்க, இது மூலியமா ஐநூறுரூபா கட்ட முடியாது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் மாதத்துக்கு முன்னாடி இருக்கிறது மட்டும்தான் டாக்குமெண்ட் தேவை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா patta, அதுக்கப்புறம் வந்து ஈசி. இப்போ பட்டாலையும் பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் ஆயிருக்கா இல்லையாங்கிறது, அதாவது உங்களுக்கு தனிப்பட்டா இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்துங்க. ஸோ தனிப்பட்டா இருக்கு அப்படின்னா நீங்க தனிப்பட்டா வச்சு பண்ணுங்க, இல்லை அப்படின்னா கூட்டுப்பட்டா வச்சே பண்றீங்கனாலும் கூட்டுப்பட்டா வச்சே பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈசி. ஸோ அதுக்கப்புறம் layout, உங்களுடைய டாக்குமெண்ட்டுக்கு உங்களுடைய சைட்டுக்கான layout இருக்குங்க. அந்த layout வந்து டாக்குமெண்ட்லேயே இருக்கும். இன்கேஸ் இல்லைன்னா ப்ரமோட்டர் கிட்ட வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுடைய அப்ளிகண்ட் ஃபோட்டோ, இந்த layout, applicant photo, document இது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி சாஃப்ட் காப்பியாக வச்சுக்கோங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா fmb. So அந்த layout டுக்கான சர்வே நம்பர் கொடுத்தீங்கன்னா fmb வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு fmb. ஸோ எங்கே அப்ரோச் ரோடு இருக்கோ அந்த ரோடுக்கான fmb நம்பர் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ரோடு எஃப்எம்பியும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே சாஃப்ட் காப்பியாக வந்துடும், எல்லாமே online இல் எடுக்கிறதா. சரி, எந்த online இல் ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குங்க. ஸோ ஒன்று வந்து D C P online dot T N dot G O dot in. So இதில் வந்து மூணு சப்டி மூணு செக்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ரெகுலரைசேஷனுக்கு போறீங்க அப்படின்னம்னா சிங்கிள் plot ரெகுலரைசேஷனா லாஸ்ட் மூணாவது லிங்க், அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கீழே இருக்கு பார்த்தீங்களா online P P A dot G O V dot in slash S W P hyphen web slash login, இந்த வெப்சைட்டு தான் போகும். ஸோ இதில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க. எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறது டீட்டெயில்டு வீடியோவை வந்து சிவில் இன்ஜினியர்ஸ் கைடு அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கேங்க. ஸோ அதனுடைய லிங்க்கை வந்து நான் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் இருக்கிற லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் தான் தேவை. உங்களுடைய டாக்குமெண்ட்டு, ஃபோட்டோ, சாஃப்ட் காப்பி, அப்புறம் fmb layout, இது எல்லாமே சாஃப்ட் காப்பி இருந்ததுன்னா அப்லோடு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை சாஃப்ட் காப்பியாக பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.